திடீர்னு நீங்க தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு பூச்சியா மாறிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ரொம்பவே வித்தியாசமா இருக்கு இல்லையா? இந்த புக்ல அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு நம்ம எந்த புக்கோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னா பிரான்ஸ் கஃப்காவுடைய தி Metamorphosis. வேர்ல்ட்லயே ஒன் ஆஃப் the greatest ரைட்டர்ல கஃப்காவும் ஒரு ஆளு. இந்த புக்கை நைன்டீன் ஃபிஃப்டில தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆக போகுது. நிறைய பேர் கஃப்கா புக்கை ரெக்கமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. டைரக்டர் வெற்றிமாறன் கூட கஃப்கா பத்தி அவரோட இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் டைரக்டர் மிஸ்கின் இந்த புக்கு மெட்டமார்போசிஸை எல்லாரும் கண்டிப்பா படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இந்த புக்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தலாமா? One morning, when Gregor Samsa woke from troubled dreams, he found himself transformed in his bed into a horrible woman. எப்படிதான் இந்த புக் ஸ்டார்ட் ஆகும்? கிரிகர் சம்சா அவர் தான் இந்த புக்கோடைய ப்ரொட்டகனிஸ்ட், அதாவது ஹீரோ. ஒரு நாள் காலையில கிரிகர் சம்சா அவருடைய பெட்ல இருந்து எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு பூச்சியா மாறி இருக்காரு. அவர் ஏன் பூச்சியா மாறினாரு, எப்படி மாறினாரு அப்படின்னு இந்த புக்ல சொல்லி இருக்கவே மாட்டாங்க. ஒரு நாள் காலையில எந்திரிச்சு பாக்குறாரு, அப்போ பூச்சியா வந்து மாறி இருக்காரு. இப்படிதான் இந்த கதை வந்து ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் அவர் பூச்சியா மாறினதுக்கு அப்புறம் அவரோட லைஃப் எப்படி இருக்கு, அதுதான் இந்த புக்கோட பேலன்ஸ் கதையே. எப்பவும் போல காலையில வேலைக்கு போறதுக்காக எந்திரிப்பாரு. அப்போ ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அவருடைய உடம்புல ஒரு பூச்சியா அவர் வந்து இருக்காரு. என்ன பண்றது அப்படின்னு அவருக்கு ஒண்ணுமே புரியாது. ஆல்ரெடி வேலைக்கு லேட் ஆச்சு, அவர் வேலைக்கு போயே ஆகணும். ஒரு சேல்ஸ்மேனா இருப்பாரு, டிராவலிங் சேல்ஸ்மேன், டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சே, நான் வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க ட்ரை பண்றாரு. பட் அவர்னால முடியல. வெளியே வேற அப்பா அம்மா எந்திரி கிரிகார் அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவருக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம யோசிச்சுட்டே இருப்பாரு. நான் வேலைக்கு போயாகணும், வேலைக்கு போயாகணும் அப்படின்னு அந்த நிலைமையில கூட அவரே நினைச்சிட்டே இருப்பாரு. ஏன்னா இவருடைய வருமானத்துல தான் அந்த வீடே வந்திருக்கும். அம்மா, அப்பா, இவரு, அதுக்கப்புறம் இவருடைய தங்கச்சி. சோ இவர் கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும். கிரிகர் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க தங்கச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அண்ணானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அழுதுகிட்டே இருப்பாங்க. கிரிகருக்கும் அவருடைய தங்கச்சினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த தங்கச்சி இருக்காங்க இல்லையா, இவங்க தான் கிரிகரை நல்லா பாத்துக்கிருவாங்க. அதாவது கிரிகருக்கு சாப்பாடு வைக்கிறது, அதுக்கப்புறம் அவர் ரூமை கிளீன் பண்றதுன்னு எல்லா வேலையும் இந்த தங்கச்சினா வந்து செய்வாங்க. அவங்களால கூட கிரிகரை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ரூமுக்கு வரும்போது இவர் ஓடி போய் கட்டிலு கீழே போர்வைக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சுக்கிடுவாரு. ஏன்னா அவர் அப்படி பார்க்கும்போது அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு. அந்த தங்கச்சியும் வந்து ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டு சாப்பாடு வச்சுட்டு ரூமை கிளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் டே அண்ணனுக்காக பால் கொண்டு போய் வந்து வைப்பாங்க. ஏன்னா கிரிகருக்கு பால்னா ரொம்பவே பிடிக்கும். அவர் அதை போய் சாப்பிடுவாரு. பட் அவர்னால அதை சாப்பிட முடியாது. ஏன்னா அவரு பூச்சியா மாறிட்டார் இல்லையா? ஸோ அது வந்து சாப்பிடாம அப்படியே வச்சிருவாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தங்கச்சி வந்து வந்து பார்ப்பாங்க, பால் அப்படியே இருக்கும். அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும், ஓகே ஆனா அதை சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்ற மாதிரி கெட்டு போன காய்கறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. ஏன்னா பூச்சி வந்து அதால சாப்பிடும். இவரும் அதை ரொம்ப நல்லா வந்து சாப்பிட்டு முடிச்சிருவாரு. இதை பார்க்கும்போது தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், அண்ணா இப்படி மாறிட்டானே அப்படின்னு. இவர் வேலைக்கு போல இல்லையா, சோ அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு. இதெல்லாம் கிரிகர் காதுல வந்து விழும். அவரும் ரொம்ப கஷ்டப்படுவார். ச்சே, என்னால வேலைக்கு போக முடியல, அம்மா அப்பா தங்கச்சி இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவங்களால என்ன பண்ண முடியும், நான் ஏன் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் வந்து ஃபீல் பண்ணுவாரு. பட் இதெல்லாம் அவங்க அம்மா அப்பா தங்கச்சிக்கு தெரியாது. அவங்க பேசுறதெல்லாம் அவருக்கு புரியும் அப்படிங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. இவர் பாட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்திருப்பாங்க. அவங்க அம்மா அப்பாவும் என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே வந்து இருப்பாங்க. ஒரு நாள் கிரிகரை அவங்க அம்மா வந்து பாத்துருவாங்க. அவங்கள பார்த்த உடனே அப்படியே மயக்க போட்டு வந்து கீழே வந்து விழுந்துருவாங்க. கிரிகர் வந்து ஓடி போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக போவாரு. பட் அதை பார்த்த அவருடைய அப்பா அவர் வந்து அம்மாவை தான் அட்டாக் பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவர் மேல வந்து ஒண்ணு தூக்கி போட்டு அடிச்சிடுவாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டுரும். அவர் குடுக்குன்னு ரூமுக்கு ஓடி போயிட்டு, ச்சே அம்மா ஹெல்ப் பண்ணனால போனேன், ஆனா அப்பாவே அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வந்து அவர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த சீனா படிக்கும் போது ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து இருக்கும். அப்புறம் அவங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில போர்ஷனை வந்து வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய திங்ஸ்லாம் தூக்கிட்டு வந்து கிரிகர் ரூம்ல போட்டுருவாங்க. அவன் ரூம் சும்மா நல்லா இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இது, என்னை யாருமே மதிக்க மாட்றாங்களே, என் ரூம்ல குப்பையெல்லாம் போடுறாங்களே அப்படின்னு ரொம்பவே வந்து அவர் வந்து கஷ்டப்படுவாங்க. அந்த வீட்டுக்கு வந்து ஆட்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாடகைக்கு வந்துடுவாங்க. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய டெனன்ட்ஸ் வாடகைக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக அவங்க தங்கச்சி வந்து வயலின் வந்து வாசிப்பாங்க. இவரோட தங்கச்சி வயலின் வாசிக்கிறதுனா கிரிகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் கழிச்சு தங்கச்சி வயலின் வாசிக்கிறாளே, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஆசையா அவருடைய ரூம்ல இருந்து அந்த இடத்துக்கு வந்து இவர் வந்து போவாரு. இவரை பார்த்த உடனே எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க, பயந்துடுவாங்க. சீ, என்ன உங்க வீட்டுல பூச்சிலாம் வச்சிருக்கீங்க, இங்க எப்படி நாங்க இருப்போம், நாங்க காசுலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க. இவரும் சோகமா அவருடைய ரூமுக்கு வந்து போயிடுவாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாம் பயங்கரமா கிரிகர் திட்டுவாங்க. அதாவது ரூமுக்கு வெளியே தான் அவங்களாம் பேசிட்டு இருப்பாங்க, என்ன இது இவன் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வந்து இருப்பாங்க.
அப்போதான் ஒரு விஷயம் வந்து நடக்கும். கிரிகரோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, இவனால நமக்கு ஒரு யூஸுமே கிடையாது. எஸ், ஸ்டார்டிங்ல கிரிகரை அப்படி பார்த்துக்கிட்ட அந்த தங்கச்சினா இப்போ சொல்லுவாங்க, இவனால ஒரு யூஸுமே கிடையாது, இவன் ஏன் இப்படி பண்றான், நமக்கு நல்லதுன்னா பண்ணல, கெட்டதாச்சும் பண்ணாம இருக்கலாம் இல்லையா, சீ இவனை பிடிக்கவே இல்லை, நானா இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா செத்துருவேன் அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லுவாங்க. இதை கேட்ட கிரிகர்னால தாங்கிக்கவே முடியாது. அவங்க தங்கச்சி செல்லமா ஆசை வந்த தங்கச்சி நம்ம இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் தாங்கிக்கவே முடியாது, நம்ம செத்துடலாம் அப்படின்னு அவர் வந்து முடிவெடுத்துருவாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த சாப்பாடை அவர் சாப்பிடவே மாட்டாரு. கொஞ்ச நாள்ல இவர் வந்து இறந்து போயிடுவாரு. ஒரு நாள் ரூம்ல வந்து பார்ப்பாங்க, அப்போ அவர் வந்து இறந்து கிடப்பாரு. ஓகே செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி போட்டுட்டு அந்த வீட்டை காலி பண்ணி வேறொரு இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ அவங்க கிட்ட கொஞ்சம் காசு வந்திருக்கும். சரி நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வந்து பேசுவாங்க. அதோட இந்த புக் முடிஞ்சு போயிடும். ஒரு சின்ன புக்ல பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். இது வந்து நாவல் கிடையாது, நாவல் அளவுக்கு பெருசு கிடையாது, ஷார்ட் ஸ்டோரி அளவுக்கு சின்னது கிடையாது, ரெண்டுக்கும் நடுவுல நாவலா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, யார் வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா கிரிகரோட தங்கச்சி அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, லாஸ்ட்ல அவன் செத்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுவா. ஸோ யார் வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். அடுத்தது குடும்பத்துக்காகவே வந்து உழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கவங்க பார்ப்பாங்களா என்ன அப்படின்னு கூட தெரில. நெக்ஸ்ட் யாருமே வந்து நம்பக்கூடாது. ஸோ இப்படி நிறைய விஷயம் வந்து இந்த புக்ல வந்து இருக்கும். கண்டிப்பா நீங்க படிங்க. படிக்கும் போது நல்லா ஃபீல் வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ செமையா வந்து இருக்கும். ஒரே நாள்ல கூட வந்து படிச்சு முடிச்சிடலாம். அமேசான்ல தான் வாங்கினேன். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த புக்கு. செவன்டி எயிட் பேஜஸ் இருக்கு. ஒரே நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். கண்டிப்பா நீங்க Metamorphosis ட்ரை பண்ணி பாருங்க. Kafka வந்து டுவெண்ட்டி சென்ச்சுரி ரைட்டர், கிளாசிக் தான் இந்த புக்கு. ஆக்சுவலி இது வந்து கஃப்காவுடைய ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா அவருக்கும் அவருடைய அப்பாவுக்கும் இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாவே இருக்காராம். அவருடைய அப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாராம். இவருக்கு வந்து ஆஃபீஸ் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இல்லை நீ ஆஃபீஸ்க்கு தான் போய் ஆகணும், வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணி வேலைக்கு வந்து அனுப்புவாங்களா. இவருக்கு எழுதுறது ரொம்பவே பிடிக்கும், நான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாராம். பட் அவருடைய வீட்டில் நிம்மதியாக கூட எழுதவே வந்து முடியாதான். அங்கிட்டாச்சும் ஓடியே போகணுமே, எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு கஃப்கா நினச்சிக்கிட்டே வந்து இருப்பாராம். இவர் எந்த கண்ட்ரியை சேர்ந்தவர் அப்படின்னா செக் ரிபப்ளிக்கை வந்து சேர்ந்தவர். மோஸ்ட் ஆஃப் ரைட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஜெர்மன்ல தான் இருக்கும். இது கூட வந்து டிரான்ஸ்லேஷன் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம ரைட்டரு, பட் சீக்கிரமாக இறந்து போயிடுவார் டியூபர்குலோசிஸ்னால. ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே வந்து இறந்து போயிடுவார். கல்யாணம்லாம் வந்து இவருக்கு வந்து ஆயிருக்காரு. பட் நிறையா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காரு. பட் சீரியஸாலாம் வந்து அவர் வந்து இல்லை, டியூபர் ப்ராசஸ்னால சீக்கிரமாக வந்து இறந்து போயிடுவார். இவருக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தங்கச்சி, மூணு தங்கச்சி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஒரு தங்கச்சி கூட ரொம்பவே வந்து க்ளோஸாக இருப்பாராம். அந்த தங்கச்சியை நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்களாம். பட் அந்த தங்கச்சியே கடைசியில் இல்லை என் அப்பா சொல்றேன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுவாங்களாம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவர் வந்து மெட்டமார்ஃபோசிஸை வந்து எழுதினாராம். கண்டிப்பாக படிச்சு பாருங்க, ஒர்த்து இந்த புக்கு. நீங்களும் இந்த புக் படிச்சுட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.